வெற்றிகரமான 10வது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர். சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
வந்து பட்ஜெட் குறித்தா நீங்க பேசணும், நீங்க என்ன மூலமா பேசுறீங்க? பட்ஜெட் குறித்த படம் தாங்க அது. அதுல வந்து எல்லாருமே உட்கார்ந்து இருக்கிறாங்க, அங்க அல்வா இருக்குங்க, இந்த படத்தை காட்டக்கூடாதுன்னு எடுத்து காமிச்சிட்டாரு. காமிச்ச உடனே காமிச்சிட்டாரு.
காமிச்சிட்டாரா?
இந்த படத்தை காமிக்கலாமா காமிக்க கூடாதா என்பதை உங்களுக்கு நான் பெர்மிஷன் கேட்கிறேன்னு சொல்லி தூக்கி காமிக்கிறார்.
और इस फोटो में सर मुझे एक ओबीसी अफसर नहीं दिख रहा, एक आदिवासी अफसर नहीं दिख रहा, एक दलित अफसर नहीं दिख रहा मुझे। सर देश का हलवा बट रहा है सर, और इसमें 73% का एक है ही नहीं सर। ये आप लोग हलवा खा रहे हो।
வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி எடுத்து அதை வந்து ட்வீட் பண்ணி பெரிய ஒரு ரணகலமா ஆயிடுது. இந்த அல்வா தான் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு உட்பட பல மாநிலங்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கு இல்லையா? இந்த புகைப்படம் வந்து கோடிக்கணக்காக பகிரப்பட்டது. அந்த போட்டோவை பிரிண்ட் பண்ணி கொண்டு வர்றாரு யாரு? Rahul gandhi. இண்டஸ்ட்ரியலிஸ்ட், பெரும் கார்பரேட் ரெண்டு பேரு யாரு? Adani Ambani are controlling the country. நம்ம நாட்டை கண்ட்ரோல் பண்றது அவங்க தான். If I cannot take their names in the houses, if நான் வந்து அவங்க ரெண்டு பேர்லையும் சொல்லக்கூடாது, சொல்வதற்கு தடை என்று சொன்னால், then I will have to say something. நான் வேற மாதிரி சொல்றேன். I will just say A1 and A2. இது வந்து சரிதானா, இப்ப ஒத்துக்கிறீங்களான்னு கேட்கிறாரு.
स्पीकर सर, मैं समझता हूं मंत्री जी को अदानी जी और Ambani, सॉरी A1 and A2 की रक्षा करनी है, मैं समझता हूं सर, नो प्रॉब्लम। वो सर ऊपर से ऑर्डर आया है सर, सर ऊपर से ऑर्डर आया है सर, मैं समझता हूं, मैं इस पर कोई टिप्पणी नहीं करूंगा।
ஆக மொத்தத்துல இன்னைக்கு வந்து நாடாளுமன்றம் ரணகலமாக ஆகிவிட்டது. Rahul gandhi யை பேச விடாமல் தடுக்கக்கூடிய எல்லா வேலைகளுமே நம்ம ஓம் பிர்லாவே செய்யறாரு, சபாநாயகர் செய்யறாருங்க, ஸ்பீக்கர் செய்யறார். ஸ்பீக்கர் வந்து சந்திரமுகியா மாறினதை பாத்தீங்களா இல்லையா? அன்னைக்கு
परमिशन लेके सर, मैं ये फोटो दिखाना चाह रहा हूं।
परमिशन नहीं है आपको परमिशन नियम के तहत परमिशन है, नियम के तहत परमिशन नहीं है माननीय सदस्य।
नहीं सर, मैं समझाना चाह रहा हूं सर। अच्छा सर, मैं ये फोटो समझाना चाह रहा हूं सर, इसमें ये जो बजट का जो हलवा है सर, ये बट रहा है,
ஒண்ணு ஒன்னா போட்டு போட்டு உடைக்க ஆரம்பித்தாரு. முக்கால் மணி நேரத்துல உட்கார வச்சுட்டாங்க. யார? Rahul gandhi. இதுக்கு மேல பேசினாண்டா அங்க தீ பிடிச்சி எரிஞ்சிரும் அப்படின்னு முதல் செஷன் முடிவிட்டு வந்திருக்கிறது. முக்கால் மணி நேரம் தான் பேச விட்டுருக்காங்க. ஒரு 45 மினிட்ஸ்லயே ரணகலம் ஆயிட்டு. இடையில நம்ம நிம்மி அம்மா சிரித்தாங்க, அது பெரிய ஒரு தமாசா ஆச்சு.
ठीक है सर, 20 लोगों, 20 अफसरों ने बजट को तैयार किया, हमने पता लगाया 20 अफसर, शांत हो जाइए प्लीज।
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை சமூக நீதித்துறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர், விசிகாவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் திரு Ahamed sahib அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு மறுபடியும் வழக்கம் போல் ஒரு சம்பவம் செய்திருப்பவர் தெரிகிறது. அந்த அளவுக்கு பாராளுமன்றத்தை கலக்கியிருக்கிறார் Rahul gandhi அப்படின்னு பல்வேறு செய்திகள் வருகின்றன. குறிப்பாக அதானி Ambani பெயரை நீங்கள் குறிப்பிடாதீர்கள் என்று சபாநாயகர் சொன்னதற்கு சரி பரவாயில்லை அப்படி என்றால் A1 A2 என்று சொல்லிக் கொள்ளலாமா என்று கேட்டார். அதற்கு ஒரே சிரிப்பலைகள், பயங்கரமான விமர்சனத்தை. இந்த மாதிரியான அணுகுமுறை சரியா, எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப என்ன அசால்ட்டா கேட்டுட்டே அந்த கேள்வியா, ரணகலம் ஆயிட்டு அப்படி கேட்கணும். கேள்வி கொஞ்சம் தூக்கலா கேளுங்க. 10 ஆண்டு காலம் வந்து இப்ப நாடாளுமன்றம் வந்து தொங்கியா சோம்பியா கிடந்துச்சு. இப்பதான் நாடாளுமன்றமா இருக்கு. இப்ப என்ன சொல்றாரு? முதலில் பிரதமர் இல்லை அவையில், உள்துறை அமைச்சரும் அவையில் இல்லை. அப்ப பிரதமரை பற்றியும் மோடியை பற்றியும் அமித்ஷா பற்றியும் விமர்சிக்கிறார். எதிர்கட்சி தலைவர் அடிப்படையில் விமர்சிக்க தானே செய்யணும். விமர்சனத்தை வைக்கும் போது உடனடியா சபாநாயகர் என்ன சொல்றாரு? அவையில இல்லாத ஆட்கள்லாம் நீங்க பேசக்கூடாதுங்கிற ரூல்ஸ சொல்றாரு. இப்போ வந்து அப்போனா அந்த நாட்டுல வந்து அதானி Ambani அப்படி அவர் பேசுறது அப்படியே வாசி காட்டுறானே.
சரி,
அவர் என்ன சொல்றாருன்னா, 2 இண்டஸ்ட்ரியலிஸ்ட், 2 இண்டஸ்ட்ரியலிஸ்ட், பெரும் கார்பரேட் 2 பேரு, யாரு?
ஓகே, வாசிங்க.
Adani Ambani are controlling the country. நம்ம நாட்டை கண்ட்ரோல் பண்றது அவங்க தான். If I cannot take their names in the houses, if நான் வந்து அவங்க 2 பேர்லையும் சொல்லக்கூடாது, சொல்வதற்கு தடை என்று சொன்னால், then I will have to say something.
சரி,
நான் வேற மாதிரி சொல்றேன். I will just say A1 and A2. இது வந்து சரிதானா? இப்ப ஒத்துக்கிறீங்களான்னு கேக்குறாரு. சரிதானே? A1 A2 தானே?
இல்ல A1 A2 சொல்றது சரியா இல்ல A1 A2ன்னு ஒரு குற்றவாளி சொல்வது சரியா?
அதானிங்கிறது ஏ, Ambani ங்கிறது இன்னொரு ஏ, ஃபர்ஸ்ட் ஏ செகண்ட் ஏன்னு சொல்லுவாங்க. நீங்க ஏன் அக்யூஸ்ட்னு புரிஞ்சுக்கிறீங்க? எல்லாம் இங்க இருக்கிறவங்க பெரிய பெரிய அக்யூஸ்டா இருக்கிறதுனால எங்களை அக்யூஸ்ட்னு சொல்லிவிட்டார் என்று அக்யூஸ்ட்னு சொல்லலாமே. அதானியும் அம்பானியும் இந்தியாவுடைய டெமோக்ரஸிய, இந்தியாவுடைய அந்த சுதந்திரத்தைய, அந்த மதச்சார்பின்மைய, இந்தியாவுடைய அந்த கட்டமைப்பைய சிதைத்த, கொலை செய்த அக்யூஸ்ட் தான் என்று சொல்லாம சொல்லியிருக்காரு. ஓப்பனாவே சொல்லியிருக்காரு. A1 A2 அவங்க தானேங்க. அதாவது இப்படி சொல்லுவோமா? பிரதமரையும் அதே மாதிரி உள்துறை அமைச்சரையும் சொல்லுவோமா? அமித்ஷா வந்து என்ன பெரிய உத்தம புத்தரா? சராபுதீன் என்கவுண்டர்ல வந்து அவர் குற்றவாளி தானே? என்னமோ வந்து இவன் பிரதமர் சொன்ன மாதிரியும் அமித்ஷாவை சொன்ன மாதிரியும் பிரதமர் மேல வந்து கிட்டத்தட்ட 2000க்கு மேற்பட்ட இஸ்லாமியர்களை கொன்றளித்தார குஜராத்ல, அதுக்கான ஒரு அக்யூஸ்ட் தான் அவரு அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லல. பிபிசி ஊடகம் டாக்குமெண்ட்ரியா போட்டுச்ச.
அப்ப அந்த அடிப்படையில ஒருவேளை அவங்களுக்கு புத்தி, நாங்க பெரிய பெரிய அக்யூஸ்ட்லாம் இருக்கிறோம், நாங்க பெரிய பெரிய A1லாம் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், பெரிய பெரிய A1 பெரிய பெரிய A2லாம் உட்கார்ந்துருக்கோம். அதே இவரு போய் அதானி Ambani ன்னு சொல்றாருன்னு ஒருவேளை ஒத்துட்டு வந்துச்சோ பிஜேபி எம்பிகளுக்கெல்லாம், நாங்க தான் பெரிய பெரிய A1, நாங்க தான் பெரிய அக்யூஸ்டு, எங்களையெல்லாம் விட்டு போட்டு அதானி அம்பானியை வந்து சொல்றாரு Rahul gandhi. ஒருவேளை அப்படி கூச்சல் போட்டிருக்கு போல ரொம்ப தெரியவில்லை. ஆக மொத்தத்துல இன்னைக்கு வந்து நாடாளுமன்றம் ரணகலமாக ஆகிவிட்டது. Rahul gandhi யை பேச விடாமல் தடுக்கக்கூடிய எல்லா வேலைகளுமே நம்ம ஓம் பிர்லாவே செய்யறாரு, சபாநாயகர் செய்யறாருங்க, ஸ்பீக்கர் செய்யறார். ஸ்பீக்கர் வந்து சந்திரமுகியா மாறினதை பாத்தீங்களா இல்லையா? அன்னைக்கு பட்டவர்த்தனமாக நடந்தது என்னவென்று சொன்னால்,
இல்ல, இப்ப என்ன நடந்தது? இல்ல, இந்த விவாத சூழல் என்ன நடந்தது? எதற்காக இவ்வளவு ஆவேசம்?
முதலில் பட்ஜெட்டுக்கான பட்ஜெட் கூட்டத்தொடர் தானே இது.
சரி.
பட்ஜெட் வாசிச்சிருக்காங்க யாரு? நிர்மலா சீதாராம்ஜி. அதை என்ன செய்யறாருன்னா, அதுல வந்து பட்ஜெட்டுக்காக ஒரு அவையில உட்கார்ந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்கல்ல, எல்லாமே உச்சி குடும்பியா இருக்குது. Nirmala Seetharaman வந்து அந்த போட்டோவை வெளியிடுகிறார். அதுல யாருமே ஓபிசி மக்கள் இல்லை, எஸ்சி மக்கள் இல்லை, முஸ்லிம்கள் இல்லை, கிறிஸ்தவர்கள் இல்லை. அப்ப பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் யாருமே அவங்க இல்லையா?
ஓ
உண்மையே இல்லை தானே, இருப்பாங்களா? அவர்கள் அவையா தானே இருக்கு. அப்ப அந்த போட்டோவை வெளியிடும் போது இந்த பிரகாஷ் ராஜ் போன்ற நடிகர்கள்லாம் அது ஒரு அல்வா வச்சு அனுப்பிட்டாங்க. அது வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி எடுத்து அதை வந்து ட்வீட் பண்ணி பெரிய ஒரு ரணகலமா ஆயிடுது.
ஓ
இந்த அல்வா தான் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு உட்பட பல மாநிலங்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கு இல்லையா? இந்த புகைப்படம் வந்து கோடிக்கணக்காக பகிரப்பட்டது. அந்த போட்டோவை பிரிண்ட் பண்ணி கொண்டு வர்றாரு யாரு?
சரி சரி.
Rahul gandhi. கொண்டு வந்து இந்த பட்ஜெட் மீண்டும் படம்
மறுபடியும் படமா? சிவன் படத்துக்கு சிவன் படத்தை காட்டுக்கு என்ன விடை இல்லை, திரும்பவும் படமா?
அதை சொல்லித்தான் சொல்கிறார். கடந்த முறை நான் சிவன் படத்தை காட்டினேன், நான் வந்து இந்து மத போதம் மட்டும் இல்லை, இஸ்லாமத்தை பற்றியும் சொன்னேன், பௌத்த கொள்கையும் சொன்னேன், கிறிஸ்தவத்தையும் நான் சொன்னேன். அதை தப்பா சித்தரிச்சிங்க. நான் சொல்ல வந்த நோக்கம் அஹிம்சை, யாரும் வந்து டரோ மர்க், அதாவது வந்து யாரையும் நீ பயப்படாதீங்க, ஒரு சமாதானத்தை போலிக்குன்னு சொன்ன அதையே தப்பா நினைச்சுட்டாங்க. இந்த பிஜேபி உடைய எம்பிக்களுக்கு வந்து என்னது அட்மாஸ்பியர் ஆஃப் பியர். அங்க எப்படின்னா ஒரு கவலையும் ஒரு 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 பயம் தான் அவங்களுக்கு என்ன இருக்கு இந்த பிஜேபி எம்பிக்கு. நான் பணத்தை தூக்குறவங்க ஏன் கொந்தளிக்கிறீங்க, என்ன படம்னு சொல்ல முடியாம உடனே அவர் என்ன செய்றாரு, Om birla சபாநாயகர் அவைத்தலைவர் சொல்ல முடியாது, இங்க படத்தை காமிக்க கூடாது என்று. என்ன படத்தை காமிக்க போறேன் என்று முதல்ல சொல்லணுங்க. இல்ல நீங்கள் வந்து பட்ஜெட்டு குறித்தா நீங்க பேசணும், நீங்க என்ன மூலமா பேசுறீங்க? பட்ஜெட்டு குறித்த படம் தாங்க அது. அதுல வந்து எல்லாருமே உட்கார்ந்து இருக்கிறாங்க, அங்க அல்வா இருக்குங்க, இந்த படத்தை காட்டக்கூடாதுன்னு எடுத்து காமிச்சிட்டாரு. காமிச்ச உடனே காமிச்சிட்டாரு, இந்த படத்தை காமிக்கலாமா காமிக்க கூடாதா என்பதை உங்களுக்கு நான் பெர்மிஷன் கேட்கிறேன்னு சொல்லி தூக்கி காமிக்கிறார்.
காமிச்சாரா?
காமிக்க கூடாதுங்கிறார்.
சரி.
இதை சொல்ல வந்தது என்னன்னா, இதுல ஒரு தாழ்த்தப்பட்ட அதிகாரி இல்லையா?
ஓபிசி மக்கள் யாருமே அதுல இல்லையே, எல்லாமே வந்து பார்ப்பன சமூகத்துல உள்ளவங்க தானே இருக்கிறாங்க, அவாள்கள் அவையா தானே இருக்குது, அவங்க பட்ஜெட் போட்டா என்ன லட்சணத்துல இருக்கும் என்பதற்கு இது சிறந்த உதாரணம், இதைத்தாங்க நான் சொல்ல வந்தேன் என்று Rahul gandhi தெளிவாக சொன்னார்.
இல்ல அதுதான் இப்ப கிட்டத்தட்ட ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பை அவர் எடுக்க சொல்வதும், பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பழங்குடி மக்களுக்கு இங்கே அரசியல் அதிகாரம் இல்லை, பிரதிநிதித்துவம் இல்லை என்று சொல்வதும் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு திராவிட இயக்க சிந்தனையாளரோட சமூக நீதி கருத்தை தூக்கி பிடிக்க ஆரம்பித்திருக்கிறார் Rahul gandhi. அதை வந்து இன்னைக்கு பார்லிமெண்ட்லையும் காட்டுறாருன்னா அப்ப நேரடியாக பார்ப்பனத்துக்கு எதிராக வந்து விட்டார் என்று எடுத்துக்கொள்ளலாமா? எப்படி புரிந்து கொள்வது? ஏனென்றால் பிராமணர் ஆதிக்கம் தான் இருப்பதாக பல்வேறு முறை சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா?
அப்படித்தான். அதாவது விவகாரத்துறை யூனியன் மினிஸ்டர் கிரண் ரிஜிஜு அவர் வந்து எந்திரிச்சார். அவர் Rahul gandhi யை பேச விடாமல் இடைமறித்து, பாராளுமன்ற விவகாரத்துல இப்படி நீங்க பேசக்கூடாது, அப்ப நீங்க சொல்றீங்க பார்த்தா 3% இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்காக சொல்லப்பட்ட பட்ஜெட்டா அப்ப இது 97% மக்களுக்கு நாங்க பட்ஜெட் போட இல்லையான்னு தேவையில்லாம அவர் தான் குறுக்கிட்டார்.
சரி,
அதற்குத்தான் Rahul gandhi சொன்னார், 95% இந்திய மக்களை நான் பார்த்து விட்டு வந்திருக்கிறேன், நீங்க மத்தவங்ககிட்ட பேசாம என்கிட்ட பேசாதீங்க. நான் கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரைக்கும் நடந்திருக்கிறேன், இங்க வெஸ்ட் பெங்கால்ல இருந்து குஜராத் வரைக்கும் நடந்திருக்கிறேன், இந்தியாவுல சுத்தி அடிச்சுட்டு வந்திருக்கிறேன். 95% இந்தியர்கள் வந்து எதை விரும்புகிறார்கள்னா காஸ்ட் சென்சஸ் சொல்லக்கூடிய ஜாதிவாரி கணக்கெடுப்பை விரும்புகிறார்கள். நீங்க அதை செய்யுங்கள, நீங்க அதை செய்யுங்கள. அப்ப 95% மக்களை நீங்கள் புறக்கணித்து விட்டு 3% ஆட்களுக்கு தான் நீங்க பட்ஜெட் போட்டிருக்கீங்கிறது, நீங்க பட்ஜெட் செஷன்ல உட்கார்ந்துருக்கீங்களே அந்த அதிகாரிகள் ஒரு சமூகத்தை சார்ந்து, பார்ப்பனை சமூகத்தை சார்ந்து மட்டும் இருக்கிறார்கள் என்பதற்கு இதை விட என்னங்க உங்களுக்கு வந்து ப்ரூஃப் வேணும்? அதை நான் சொன்ன அன்னைக்கு அது தப்பா? நான் அதுக்காக நான் மன்னிப்பு கேட்கணுமா அப்படி என்று கேட்கிறார். இல்ல இல்ல மன்னிப்பு கேட்க தேவையில்லை, நீங்க இல்லாத ஆட்களை சொல்லக்கூடாது, அவையில இல்லாத, திரும்ப அவையில இல்லாத ஆட்கள். அப்பதான் கூச்சல் குழப்பம் வருகிறது. நம்முடைய ஆ ராசா போன்றவர்கள் எல்லாம் கமெண்ட் அடித்தார்கள் அதுக்கு. அதே மாதிரி நம்ம பாலு ஐயா TR Balu அவர்களும் கேட்டாரு, அப்ப நீங்க சொல்லியிருக்கிறீங்களே, ஜவஹர்லால் நேருவை பத்தி பிரதமரே பேசுறாரு, இந்திரா காந்தியை பத்தி எல்லாம் பேசியிருக்கிறார்களே, காங்கிரஸ் உடைய மூத்த தலைவர்கள் எல்லாம் அவையில் இல்லாம போது பேசுறாரு, அப்ப அதை என்னைக்கா நீங்க கண்டிச்சிருக்கீங்களா? அப்போ ஒரு பார்லிமெண்ட்னு வரும்போது மோடியை விமர்சிப்பார்கள், அமித்ஷாவை விமர்சிப்பார்கள், இந்த நாட்டு சம்மதம் அத்தனை விமர்சிக்கத்தானங்க வந்து பார்லிமெண்ட், அனைவரையும் பற்றி பேசுவதற்கு தானேங்க பார்லிமெண்ட். நீங்க பேசக்கூடாதுன்னு சொன்னா அப்ப என்னத்தை பேசுறது என்று விவாதம் நீண்டது. அப்ப இந்த அடிப்படையில் தான் உள்ள இருக்கும் பட்ஜெட்டில் உள்ள இருக்கக்கூடிய அத்தனை சமாச்சாரங்களையும் ஒண்ணு ஒன்னா போட்டு போட்டு உடைக்க ஆரம்பித்தாரு. முக்கால் மணி நேரத்துல உட்கார வச்சுட்டாங்க. யார? Rahul gandhi. இதுக்கு மேல பேசினாண்டா அங்க தீ பிடிச்சி எரிஞ்சிரும் அப்படின்னு முதல் செஷன் முடிவுக்கு வந்திருக்கிறது. முக்கால் மணி நேரம் தான் பேச விட்டுருக்காங்க. ஒரு 45 மினிட்ஸ்லயே ரணகலம் ஆயிட்டு. இடையில நம்ம நிம்மி அம்மா சிரித்தாங்க, அது பெரிய ஒரு தமாசா ஆச்சு.
Nirmala Seetharaman உடைய பட்சத்தை வந்து ராகுல் விமர்சித்திருக்காரு. அப்ப அவங்களோட ரியாக்ஷன் என்னவா இருந்ததாங்க?
முகத்தை மூடிக்கொண்டு சிரிச்சாங்க எங்க அம்மா, எங்க அம்மணி. அவ சொல்றாங்க, இது வந்து ஒரு ஹிந்தி பாட்டு இருக்குல்ல, தும் பாஸ் ஆயே கியூ முஸ்குராயேங்கிற, யார் சிரிக்கிறா என் பக்கத்துல வர அந்த பாட்டை வரிகளை வந்து ராகம் போடல, ராகம் போட்டா ரொம்ப ரணகலமா இருக்கும். அவர் சொல்றாரு, நீங்க சிரிக்கக்கூடிய மேட்டர் இல்லம்மா என்று Rahul gandhi Nirmala Seetharaman ஜியை பார்த்து சொல்றாங்க. இது வந்து வெக்கப்பட வேண்டியது, தலை குடைய வேண்டிய மேட்ரு இது, இது நீங்க சிரிக்கக்கூடிய மேட்டர் அல்ல, கவலைப்பட வேண்டிய மேட்ரு இது என்று அந்த அவையிலேயே என்ன செய்றாரு, ஒரு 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 கண்டன குரலை பதிவு செய்றார்.
ஓகே, இதுல தமிழ்நாட்டோட எம்பிக்கள் என்ன ரியாக்ட் பண்ணாங்க? மற்றபடி அங்க நடந்த வேற சமாச்சாரங்கள் என்ன? ஏன் வந்து அமித்ஷாவோ மோடியோ இதில் கலந்து கொள்ளவில்லை?
ஆக்சுவலா என்னன்னா, என்டிஏல இருக்கக்கூடிய அமைச்சர்களும் எம்பிக்களும் ஓம் பிர்லாவுக்கு அழுத்தம் கொடுத்தே இருக்காங்க. இவங்க பேச பேச அழுத்தம் கொடுத்து நாளைக்கு தொடர்கிறது. இன்றைக்கு தான் Rahul gandhi பேசி முடித்திருக்கார். நாளைக்கு இன்னும் திமுகவுடைய எம்பிக்கள் பேச இருக்கிறது. அதே போல திரிணாமுல் காங்கிரஸ் வெஸ்ட் பெங்கால், மம்தா பானர்ஜியுடைய கட்சியுடைய எம்பிக்கள் பேச இருக்கிறார்கள். இன்றைக்கு முத்தாய்ப்பாக எதிர்க்கட்சி தலைவர் பேச செய்யணும். அதற்காக எந்த அடிப்படையில நீங்க பட்ஜெட்டை ஒதுக்கி இருக்கிறீங்க? ஏன் வளர்ச்சி திட்டத்துல வந்து ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பையா நீங்க எடுத்து வைக்கிறீங்க? இப்படிதான் நீங்க யூனியன் பட்ஜெட்டை நீங்க தாக்கல் பண்ணுவீங்களா? கடன் சுமைக்கு நீங்க எப்படி வந்து பண்ணீங்க? அந்த எக்கனாமிய, இந்தியாவுடைய எக்கனாமியை நீங்க 5 ட்ரில்லியனுக்கு கொண்டு போவேன்னு சொன்னீங்களே, எங்க கொண்டு போயிருக்கிறீங்க? என்ன திட்டம் வந்திருக்கிறது? ஒண்ணுமே இல்லையே. பழைய வந்து பாத்தீங்கன்னு சொன்னா காங்கிரஸ் பீரியட்ல, அதுவும் சிதம்பரம், பி சிதம்பரம் போட்ட அந்த அந்த 97 அந்த காலகட்டங்கள்ல போட்ட அந்த அதே ஃபார்முலாவை எடுத்துக்கொண்டு இன்னைக்கு காப்பி அடிச்சிருக்கிறீங்களே, இதுதான் நீங்க பட்ஜெட் போற லட்சணமா என்றெல்லாம் கேட்டார்கள். ஆனா எதுக்கு பதில் சொல்றதுக்கு அங்க நிம்மி அம்மா உட்கார்ந்துட்டுல இருக்காங்க. பிரதமர் உட்கார்ந்து பதில் சொல்ல வேண்டும், ஆள் ஆப்சண்ட். அமித்ஷாஜியாவது இருக்க வேண்டும். வெளிநடப்பு செய்து வந்து விட்டு காலையிலே கிளம்பி போயிட்டாரு. அப்ப இப்படிப்பட்ட ஆட்களை வைத்துக் கொண்டு இப்படி நம்ம கத்தும் போது மக்கள் பார்த்து ரசிக்கிறார்கள், கை கொட்டி சிரிக்கிறார்கள். பார்லிமெண்ட் லட்சணம் இப்படி இருக்கு. ஒரு காலத்துல கேள்வி கேட்கவே முடியாம இருந்தது, மக்களுடைய குரலை பிரதிபலிக்க முடியாத அளவுக்கு சர்வாதிகாரம் இருந்தது. இன்றைக்கு ஓரளவுக்கு ஒரு 100 சீட்டு காங்கிரஸ் உட்கார்ந்ததுனால, ஒரு 235 சீட்டு வந்து எதிர்கட்சி பலமா உட்கார்ந்ததுனால இது போன்ற கேள்விகளை கேட்க முடிகிறது, மக்களுடைய குரலை பிரதிபலிக்க முடியும் என்பது மட்டும் தெரிகிறது. இருந்தாலும் என்ன நான் என்ன கேட்கிறேன், இதற்கு எந்த விதமான எதிர்வினையும் ஆற்றாமல் ஆந்திராவில் சென்ற எம்பிக்களும் நிதிஷ்குமாருடைய எம்பிக்களும் அமைதியா இருக்காங்க, மௌனியா இருக்காங்க.
ஓ,
நீங்க இந்த கமெண்டை எல்லாம் ஆதரிக்கிறா எதிர்க்கிறீங்களா? இப்படிப்பட்ட எதிர்கட்சிகள் வந்து இந்த மாதிரி கமெண்ட் வைக்கிறது இல்ல, இல்ல சரிதான் பட்ஜெட்டு கரெக்டா தான் வந்துட்டு Nirmala Seetharaman போட்டிருக்காங்க, அது எங்க மாநிலம் ரொம்ப பயனடைஞ்சிருக்கு அப்படியே சொல்லுங்க.
அல்ல நீங்க எப்படி நீங்க வந்து பட்ஜெட்டை வந்து சரி தப்புன்னு சொல்லி சரிதான், நீங்க சொல்ல சுட்டி காட்டுற அம்சங்கள்லாம் இருக்கத்தான் செய்யுது, நம்ம திருத்திக் கொள்வோம் அப்படியே சொல்லுங்க. ஒண்ணுமே இல்லையே, பழைய கணக்கெல்லாம் விட்டு வச்சிருக்காங்களாம், பழைய டெபிசிட் எல்லாம் வந்து சேர்க்கவே இல்லை என்று சொல்கிறார். டாக்ஸ்ல வந்து இஞ்சியுடைய வாட்டம் மஞ்சள்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை குறைச்சிட்டு ஒரு விஷயத்தை கூட்டுறது அப்படி பண்ணியிருக்காங்க. தங்கத்துக்குரிய வரியை வந்து குறைத்து வைத்திருக்கிறார்கள். அப்ப என்ன, எதுக்காக குறைச்சிக்க திடீர்னு? தங்கத்தை கடத்த போறீங்களா? தங்கத்தை வந்து கார்பரேட் வந்து டன் கணக்குல இறக்குமதி பண்ண போறாங்களா? இந்த கேள்வி எல்லாம் வந்து கேட்டாங்களா இல்லையா? ஒண்ணும் பதில் சொல்லலையே. Nirmala Seetharaman கேட்க கேட்க சிரிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஓகே, இது வந்து ஒரு அசாதாரண சூழல். என்ன மறுபடியும் Rahul gandhi ஆபாசமா பேசியிருக்கிறார். இது நாட்டு மக்களிடையே பெரிய ஒரு பக்கம் வரவேற்பு பெற்றிருக்கிறது, ஒரு பக்கம் பாஜக தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். இது தொடர்ந்து போய்கொண்டிருக்கிறது. ஆனால் வழக்கம் போல் இது ஒரு இந்தியா முழுக்க பேசும் பொருளாக உடனடியாக மாறி இருக்கிறது. இந்த விவாத சூழலை அரங்கத்துக்காக நேரம் நன்றி.
நன்றி.